ஒரு சிவன் கோவிலுக்காக, ஒரு பழமையான சிவன் கோவிலுக்காக தாய்லாண்டும் கம்போடியாவும், ஓகேவா, இந்தியா இல்ல, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு சிவன் கோவிலுக்காக தாய்லாண்டும் கம்போடியாவும் வந்து ஒரு போர் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடுவில் வந்து ஒரு லேண்ட் பார்டர், இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் ஒரு நில பார்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு லேண்ட் பார்டர் இருக்குது. இந்த லேண்ட் பார்டர்ல வந்து நடுவுல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து பிரயா விஹார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. இது வந்து ஒரு சிவன் கோவில். இது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருந்த ஒரு ராஜாக்கள் வந்து கட்டி வச்ச ஒரு பர்டிகுலர் கோவில். அங்கோர்வட் அப்படின்னு சொல்றப்ப உலகத்திலேயே மிகப்பெரிய கோவில் அதுதான், கரெக்டா நம்ம எல்லாருமே பேசுவோம். அது கம்போடியால இருக்குது. இது அதுக்கு அடுத்து பிரிய விஹார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கோவிலுமே வந்து ஒரு மிகப்பெரிய கோவில், ஒரு மலையோட உச்சியில இருக்குது. இது வந்து ஆனா கரெக்டா தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடுவுல பார்டர்லயே இருக்குது. நீங்க வந்து ஒரு பிளாஷ்பேக் போட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீக்கு போவோம், ஓகேவா? எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீ நம்மள வந்து வெள்ளைக்காரங்களாம் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலகட்டம், கிட்டத்தட்ட நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கம்போடியா அப்படிங்கிற இந்த ஒரு நாட்டை வந்து பிரெஞ்சு ஃபோர்ஸஸ் ஆக்கியபை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிரெஞ்சு ஆட்சி நடக்க ஆரம்பிக்குது. எப்படி இந்தியாவில் வெள்ளைக்காரங்க வந்தாங்களோ அந்த மாதிரி பிரெஞ்சு வந்து அங்க பிடிச்சிடுறாங்க. அவங்க பிரெஞ்சு வந்து கம்போடியா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கப்போ தாய்லாந்துக்குன்னு வந்து ஆனா இண்டிபெண்டன்ட் கிங்டம் இருக்குது, ஓகேவா? சியாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சியாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஜாக்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய கம்போடியால இருக்கக்கூடிய ராஜாக்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ப்ரிடாமினன்ட்டா ஹிந்துயிசம் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் இன்னமும் கூட வந்து நிறைய அதோட பிலீஃப்ல புத்திசம் இப்போ ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஆனா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் அங்க வந்து இன்னும் அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்குது, இன்னும் அவ்வளோ வந்து கும்பிடுறவங்க இருக்காங்க. அது புத்திஸ்டா இருந்தாலும் அங்க கும்பிடுறது அவங்க தான், அதான் அவங்களோட ஹெரிட்டேஜ்ங்கிறத அங்க இருக்கிற மக்கள் நம்புறாங்க. ஸோ இந்த பிரெஞ்சு வந்து கம்போடியா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, தாய்லாந்தை வந்து சியாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ பிரெஞ்சுக்கும் இவங்களுக்கும் நடுவில் வந்து நைன்டீன் நாட் செவன் வந்து ஒரு டீலிங் போடப்படுது. இதுதான் நம்மளோட எல்லை, இதை தாண்டி நீ வரக்கூடாது, இதை தாண்டி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலிங் போடுறப்போ நைன்டீன் நாட் செவன் வந்து பிரியவிஹார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கோவில் வந்து கம்போடியா கிட்ட இருக்குது, ஓகேவா? அவங்க கம்போடியா கிட்ட கொடுத்துடுறாங்க. தாய்லாந்து வந்து அப்போ ஓகேன்றாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து தாய்லாந்து ரியலைஸ் பண்றாங்க, இது எப்படி நம்ம அவங்க கிட்ட கொடுக்கலாம், இது நம்மளோட கோவிலாச்சே, நம்ம ஊர்லயுமே வந்து இதை நம்பக்கூடிய நிறைய பேர் மக்கள் இருக்கிறப்போ நம்ம ஏன் இவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா பிரெஞ்சு கிட்ட இதை நம்ம பெருசா பேசிக்கல கம்போ தாய்லாந்துக்காரங்க. ஏன்னா பிரெஞ்சு ஒரு கொலோனியல் பவர், அவன் மிகப்பெரிய பிரான்ஸ் வந்து உலகத்துல நிறைய நாடுகள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான், பெரிய படம் இருக்குது, இவன் கிட்ட ஒரு கோவிலுக்காக இப்ப சண்டை போட்டு இதான் சான்ஸ்னு சொல்லி நாடையே பிடிக்க ஆரம்பிச்சிட்டானா என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அப்போ அதை விட்டுறாங்க. பட் லேட்டரா எப்போ காம்ப்ளிகேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி சிக்ஸ்டீஸ் காலகட்டங்கள்ல கம்போடியாவுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிருச்சு, தாய்லாந்துமே ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் அங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பார்டர் வந்து இந்த கோவில் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கான அது கம்போடியா சைடு போனாலும் அந்த கோவில் வந்து மலை மேல இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்த கோவில் வந்து ஒரு மலை மேல இருக்குது. இந்த மலை மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு கோவிலுக்கு தாய்லாந்துல இருந்து வழி போகுது. நீங்க கம்போடியால கும்பிட்டுட்டு திருப்பி தாய்லாந்துக்குள்ள இறங்கி மறுபடியும் கம்போடியாக்குள்ள போகணும். கம்போடியா மக்கள், தாய்லாந்துல இருக்கிற மக்கள் இங்க இருந்து மேல போய் கம்போடியால கும்பிட்டுட்டு மறுபடியும் இறங்கி தாய்லாந்துக்கு வருவீங்க. டூ தௌசண்ட் எயிட்ல வந்து கம்போடியா ஒரு வேலையை பாக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்ல கம்போடியா என்ன பண்றாங்கன்னா அந்த கோவிலும் சரி அதை சுத்தி இருக்கக்கூடிய four point six square kilometre, which means அந்த படி வர்ற வழி எல்லாமே தாய்லாண்டோட இடத்தையும் வந்து சேர்த்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ்ல எங்களோட இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெகக்னிஷன் வாங்கிடுறாங்க. Which means technically Cambodia வந்து தாய்லாந்துல இருக்கக்கூடிய படியவும் சேர்த்து எங்களோடதுன்னு மாத்திக்கிறாங்க. மாத்தினது மட்டும் இல்லாம ஃபென்ஸ் எல்லாம் போட்டு இனிமே நீங்க இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தாய் மக்களை நிறுத்தவும் செய்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு மனிதர்களை வந்து நீங்க இந்த கோவிலுக்கு போக கூடாதுன்னு பல ஆயிரம் வருஷமா நம்பிட்டு இருக்கிற இடத்துக்கு சொன்னா என்ன ஆகும்? இங்க வந்து தாய்லாந்துல இது ஒரு பெரிய ஈகோ ஹர்ட் ஆகுது. அவங்க வந்து எப்படி நீ இதை விடலாம், அந்த ஈகோ ஹர்ட் அவங்க இல்லீகலாகவும் இதை பாக்குறாங்க. எப்படி நீங்க வந்து எங்களோட இடத்த எடுத்துக்கலாம்னு. கம்போடியா என்ன சொல்றாங்கன்னா, கோவில் எங்களோடது, சாமி எங்களோடது. ஏன்னா அவங்களோடதுல தான் அந்த அங்க கிமர் மன்னர்கள் வந்து தாய்லாந்துல ஆட்சி செஞ்சிருந்தாலும் மெஜாரிட்டி கம்போடியால தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கார் ஓட்டோட அதே வம்சாவளி இது எங்களோடது, இது நீ எப்படி உரிமை கொண்டாடலாங்கிறது கம்போடியா மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இது ஒரு சென்சிட்டிவா போயிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் எயிட்ல இனிமேல் தாய்லாந்து மக்கள் வரக்கூடாது, ஃபென்ஸ் எல்லாம் போடுறது, இந்த வேலையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சோன்னா இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்போ இந்த இடம் வந்து ஒரு போர் சூழல் நிழலக்கூடிய இடமா மாறிடுச்சு. அந்த கோவிலுக்கு வந்து இருக்க வேண்டிய ஒரு அதிகமாக போகிறது நின்றுச்சு, செலிப்ரேட் பண்ண வேண்டியது நின்றுச்சு, கோவிலுக்கு வந்து போகிறது கம்ப்ளீட்டா நிறுத்தப்படுது. ரெண்டு சைட்ல இருந்தும் போக முடியல. யோசிச்சு பாருங்க, கம்போடியால கோவில் இருக்குது, தாய்லாந்துல தான் வழி இருக்குது, இங்கேருந்து இங்கே போயிட்டு வர முடியாது. அப்புறம் நிறுத்தினதுக்கு அப்புறம் கம்போடியா என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஊர்ல இருந்து போகிற மாதிரி அந்த மலையோட கஷ்டமான பகுதியில் ஒரு பாதையும் அமைக்கிறாங்க. இது எல்லாமே தாய்லாந்துக்கு டென்ஷன் ஆயிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ தான் ரீசெண்டாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கம்போடியா வந்து இந்த இடம் வந்து பேட்ரோல் ரெண்டு சைடில் இருக்கிறவங்களுமே அந்த சைடில் வந்து இதுதான் இடம் இடம்னு ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து இருக்குது, ஒரு சென்சிட்டிவான ஏரியா. இந்த நேரத்தில் ரீசெண்டாக ஒரு தாய்லாந்து பேட்ரோல் டீம், ஓகேவா, அந்த எல்லையிலலாம் வந்து பாதுகாப்புக்கு இந்த நம்ம ஊரில் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருப்பாங்களா, அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு படை வந்து ஒருத்தர் மேலே ஒரு மைன் மேலே கால் வச்சிடுறாரு. இந்த சினிமாலலாம் காமிப்பாங்களா பழைய விஜயகாந்த் படத்துலலாம், ஒரு குண்டு மேலே கால் வைப்போம், கால் எடுத்தா வெடிச்சிரும், அந்த மாதிரி ஒரு மைன் மேலே கால் வச்சிடுறாங்க. கால் வச்சு அது அவர் காயமும் பட்டுறாரு. இப்போ தாய்லாந்துக்கு செம்மகாண்டு, இது ஏன் இடம், ஏன் நாடு, நீ பாட்டுக்கு நீ ஒரு சின்ன நாடு, ஆனாலுமே நீ என்ன பண்ணிருக்க, யுனெஸ்கோ கிட்ட போய் இது உன்னோட இடம்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு, அதாவது வழியவும் சேர்த்து எழுதி வாங்கிட்டு இது எங்களோட இடமா இருக்குதுன்னு எழுதி வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்க, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், யுனெஸ்கோ என்ன பெரிய ஆளா, இது ஏன் இடம், நான் ஏன்டா ஒத்துக்கணும் அப்படிங்கிறது தான் தாய்லாண்டோட ஸ்டாண்டா இருக்குது. அப்படி இருக்கப்போ அதை சுத்தி எங்களோட நாட்டுக்குள்ள நீ வந்து ஒரு பழைய மைனை வேற வச்சுட்டு போயிருக்க, நீ ஒரு மைன் வேற, அந்த குண்டு யாராவது வந்து வாங்கினா வெடிக்கிறதுக்கு வச்சுட்டு போயிருக்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து வந்து கம்போடியாவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்போடியா என்ன சொல்றாங்கன்னா, ஏய் இப்போ நான் இதை வைக்கலையா, இது எப்பவோ வச்சது, நீ இப்போ காலை வச்சிருக்க, தாய்லாந்து நீ எப்போ வச்சாலும் தப்பு தானேன்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல கம்போடியா பதில் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கம்போடியா பார்த்தீங்கன்னா டேங்க், அப்புறம் அவங்களோட ஆர்ம்டு அஃபீஷியல்ஸ் எல்லாரும் இங்கே சுட ஆரம்பிச்சிடுறாங்க. தாய்லாந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கம்போடியாவை விட மிகப்பெரிய கண்ட்ரி, பணமா இருக்கட்டும், மக்கள் தொகையா இருக்கட்டும், ஆர்ம்டு ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், ஈவன் ஆர்ம்டு ஃபோர்ஸோட டெக்னாலஜியா இருக்கட்டும், தாய்லாந்து வந்து எஃப் சிக்ஸ்டீன்ஸை இறக்குறாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய one of the top fighter aircrafts அது வந்து தாய்லாந்துலேருந்து டேக் ஓவர் டேக் ஆஃப் ஆகி கம்போடியா மேலே தாக்குதல் நடத்துது. கம்போடியா பதிலுக்கு தாய்லாந்து மேலே தாக்குதல் நடத்துறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ ரெண்டு லட்சம் மக்கள் வந்து இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் இந்த கோவிலுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அந்த இடத்துல இருந்து வாழ முடியாம, ஏன்னா சுத்தி சுத்தி குண்டுகளும் இந்த துப்பாக்கி சத்தமும் கேட்கறதுனால வாழ முடியாம ரெண்டு லட்சம் மக்கள் வந்து அங்கேருந்து வீடுகளை காலி பண்ணி போறாங்க. டிஸ்பிளேஸ்ட், ஓகேவா, ரெண்டு சைடும் சேர்த்து, நான் தாய்லாந்து கம்போடியா ரெண்டும் சேர்த்து சொல்றேன்.